வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் என்ன நடந்தது? நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அபிநயா அவர்கள் சாதாரண ஒரு பெண்ணாக அவங்களை வந்து கருத முடியாது. கண்டிப்பாக அவருடைய பெருமையும் நாம் தமிழர் கட்சியினுடைய அருமையும் நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லி ஆகணும்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
வேட்பாளரை அறிமுகம் செய்த நாளில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு பிஸியாகவே இருக்காங்க நம்ம அபிநயா அக்கா அவர்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் தான். மருத்துவ தொழிலில் எவ்வளோ ஒரு இன்கம் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதையெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக, அண்ணனுக்காக ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 21 நாள் வந்து பார்த்திங்கன்னா அல்லும் பகலும் பாராமல் உழைத்திருக்காங்க. அவர் உழைத்த ஒரு காரணத்துக்காக கிட்டத்தட்ட சென்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா 8000 வாக்குகள் பக்கம் வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10,300 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இந்த 10,300 வாக்குகள் அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பணம் பலம் வாய்ந்த ஒரு திமுக அரசிடம் இருந்து ஒரு சுத்தமான ஒரு, அதாவது தூய ஒரு குடிநீர் சொல்லுவாங்க இல்லைங்களா, மழைநீர் எந்த அளவுக்கு ஒரு சுத்தமானதோ, தாய்ப்பால் எந்த அளவுக்கு ஒரு சுத்தமானதோ, அதுபோல் சுத்தமான ஒரு கரங்களாக இருக்கக்கூடிய அந்த 10,300 பேருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி தான் ஆகணும் அபிநயா அக்கா சார்பாக. ஏன்னா சென்ற முறை வந்து பார்த்திங்கன்னா 93,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் வாக்குகள் மேலே வாங்கியிருக்காங்க. அப்போது அதிமுகவும் மிகப்பெரிய ஒரு துரோகம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதிமுகவும் திமுகவும் எதிரெதிர் அணியாக இருந்தாலும் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவில் மக்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாகவே ஒரு பாமகவை சேர்ந்தவர் ஆதரவு கேட்குறாங்க, திமுகவை சேர்ந்தவங்களும் ஒரு அதிமுகவுடைய ஓட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இதெல்லாம் எப்போ கேட்குறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அண்ணன் வந்து வெளிப்படையாக அதிமுகவுக்காக நான் வேலை செஞ்சுருக்கேன், தேமுதிகக்காக நான் வேலை செஞ்சுருக்கேன், நீங்கள் தாராளமாக இந்த ஒரு முறை எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க, நீங்கள் வாக்கு செலுத்தாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட பிறகும் அதுக்கப்புறம் தான் இந்த இரண்டு கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடைய வாக்குகளை பெறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் ஏன் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 வாக்குகள் சுத்தமான கரம் படியாத ஒரு கரங்களுடைய வாக்குகள் தான் இந்த 2000 வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்காங்க. அந்த 2000 வாக்குகள்ங்கிறது நம்ம சும்மா சொல்லிட முடியாது. திமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பாமக எப்பவுமே வாக்குக்கு காசு கொடுக்காத பாமக இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு பணமும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பாமகவுடைய ஒரு கோட்டையாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2000 வாக்குகள் அதிகம் பெற்றது மிகப்பெரிய ஒரு அதிசயமான ஒரு ஆச்சரியமான மக்களுடைய நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கின்ற ஒரு காரணம்தான் இது ஒரு காரணமாக நம்ம எடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அபிநயா அவர்கள் அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சாதாரணமாக பிரச்சாரம் பண்ணலைங்க. கிட்டத்தட்ட கடுமையான ஒரு உழைப்பு, ஒரு வீடு விடாமல், ஒரு வீதி விடாமல், ஒரு ஊர் விடாமல் அத்தனை இடத்துலையும் போயிட்டு பார்த்திங்கன்னா வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நிறைய இடத்துல ஒரு எவிடன்ஸோடு காட்டியிருந்தாங்க. அதாவது பணம் கொடுக்கறத எடுத்து காட்டினாங்க. அதே போல் மக்களை கொண்டு பார்த்திங்கன்னா பூட்டி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு அறையிலையும் பூட்டி வச்சு ஒரு சாப்பாடு கொடுத்து பணத்தை கொடுத்து இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன் நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க? நீங்கள் மக்களுக்கு நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏன் மக்களுக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டியது ஒரு தேவை இருக்கும்? நாங்கள் ஏன் நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு கட்சி உருவாகிருக்கோம் அப்படின்ட்டு இந்த பல கேள்விகளை மக்களை சிந்திக்கிற அளவுக்கு கேட்டிருந்தாங்க. ஆனால் மக்கள் சிந்திச்சாங்களா அப்படிங்கிறது தான் இந்த இடைத்தேர்தலினுடைய முடிவு வந்து காட்டியிருக்கு. இருந்தாலும் 2000 பேர் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. ஆனால் இந்த பணம் கொடுக்கக்கூடிய இந்த கட்சியை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சோர்வடையவே அடையாது. அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் யாருன்னாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய முகத்திற்காகவும் அவருடைய கொள்கைக்காக தான் அந்த ஓட்டுகள் எல்லாமே விழுகுது அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம இந்த பாயிண்ட்டை சொல்லி ஆக வேண்டியதாக இருக்குது. அப்போது செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கொள்கைகளில் எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு அதிமுக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு போட்டி போட்டுட்டு வருது. எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது 2026 ஒரு கூட்டணியில் சேர்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் 2026 நிறைய கட்சிகள் இருக்குது. அதாவது அண்ணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி சேர்பவர்கள் எந்த கட்சியாக இருக்கணும் அப்படின்னா திராவிடம் இல்லாத ஒரு கட்சி, நம்ம நாம் தமிழர் கட்சியில் எந்த கட்சி வந்தாலும் அவர்களுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவும் அதிமுகவும் நம்ம கட்சியில் இடம் பெறாது அப்படிங்கிறது இது தெளிவாக தெரியுது. ஆனால் அதிமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி எப்படியாவது இழுத்து போடுறோன்னு. ஏன்னா அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10% வாக்குகள் வந்து அவர் கைவசம் இருக்குது. அப்போது 2026ங்கும் போது இன்னும் 1.5 வருடம் காலம் அவகாசம் இருக்கும்போது கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 5% வாக்குகள் அதிகமாகவே இருக்கும். அதாவது 15% வாக்குகள் இருக்கும். அதிமுக பக்கம் பார்த்தீங்கன்னா 30% வாக்குகள் இருக்குது. அப்புறம் மற்ற கட்சிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை நம்ம உள்ளே இழுத்து போடும்போது கண்டிப்பாக 100% வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இடங்களை நம்ம வந்து வெல்ல முடியும் அப்படிங்கிறது அவங்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீமான் அண்ணனுடைய கையில் தான் இருக்குது. ஆனால் அவருடைய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கட்சியுடனும் அடிமையாக போகக்கூடாது. மக்களுக்கு உண்டான இந்த திராவிட கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ஒரு 60-65 ஆண்டுகளாக மக்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஏமாத்துற அந்த கட்சி கூட நம்ம போய் இணைஞ்சிட்டோம் அப்படின்னா, இல்லை நம்ம வந்து அந்த கட்சியை வந்து இணைச்சிட்டோம் அப்படின்னா மக்களிடம் மிகப்பெரிய ஒரு சோர்வு ஏற்படும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களே வெளியே போகிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் போது அவருக்கு எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்பார். அதனால் கண்டிப்பாக அதிமுகவுடனும் திமுகவுடனும் எக்காரணத்தை கொண்டும், திமுகங்கிறது லிஸ்ட்லேயே கிடையாது, ஏன்னா மிகப்பெரிய எதிரியே நாம் தமிழர் கட்சிக்கு திமுக தான். அதனால் அதிமுகவுடனுடைய கூட்டணி இங்கே வந்து ஏற்படுவதற்கு எந்த ஒரு சாத்தியமும் கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள், பாமக இந்த மாதிரி கட்சிகளுடன் கண்டிப்பாக தோள் கொடுப்பதற்கு, தோள் சேருவதற்கும் இணைந்து செயல்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.